அதாவது இலங்கையில் உள்ள நிதிய நிதியல் சட்டங்களின்படி ஒருவர் பொருள் இல்லாமல் வெறுமனே காசை பெற்றுக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியிலே காசை திருப்பி திருப்பலாக, அதாவது ரிட்டர்னாக தருவோம் என்று சொல்லி உறுதியளித்தால் அது நிதி நிதியல் வியாபாரமாக மாறிவிடும். அவ்வாறு நிதியல் வியாபாரமாக மாறினால் அது சட்ட மத்திய வங்கியில் பதிவு செய்யப்பட வேண்டும்.
மத்திய வங்கியில் பதிவு செய்யப்பட வேண்டும்,
அப்படி நிறைய சட்ட கட்டுப்பாடுகள் இருக்குது. அதிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக என்ன செய்த என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நான் பொருளை விற்கிறேன், அவர் பொருளை வாங்குகிறார் என்று சொன்ன ஒரு போர்வையில் இந்த விடயத்தை முன்கொண்டு செல்பவர்களாக இருப்பார்.
அணுகி கொண்டு போகிறார்,
ஆகவே நீங்கள் மூன்று விஷயம் பார்க்க வேணும். ஒன்று, பிரமிட் திட்டம் என்று சொன்னால் ஆக்களை சேர்க்கிறது, அவங்களுடைய வருமானம் ஆக்களை சேர்க்கிறதுக்காக இருக்கும். ரெண்டாவது, அதிக அளவிலான ஒரு ஒரு திட்டத்தில் சேர்க்கிறதுக்கு ஒரு தொகை பணத்தினை அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
பெற்றுக்கொள்வார்கள்.
மூன்றாவது, அவர்கள் அதுக்காக தர்ற பொருள் இந்த பெறுமதியை விட அவர்கள் கோருகின்ற தொகை மிகப்பெரிய ஒரு தொகையாக இருக்கும்.
அப்போ இந்த இந்த மூன்று விடயங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு, அல்ல இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு சாதாரணமான வாடிக்கையாளரோ பொதுமக்களோ தாங்கள் பிரமிட் திட்டத்துக்குள் தான் உள்ளீர்க்கப்படுகின்றோம் என்று ஒரு அடிப்படை புரிதலை பெற்றுக்கொள்ள முடியும்,
ஒரு அடிப்படை புரிதலை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். உண்மையாக இந்த இந்த இதை விட வேறு பண்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் இது மூன்றுமே ஒரு பிரதான பண்புகளாக இருக்கும். ஆட்களை சேர்க்கிறது, திட்டத்துக்கு காசு, மற்றது மற்ற இன்னொரு இன்னொரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் ஒரு பணத்தை வங்கியில் வைப்பிலிட்டால் ஒரு ப எட்டு வீதம் அல்லது பத்து வீதம் தான் வருமானம் வரும் என்று சொன்னால், யாரோ ஒரு ஆள் உங்களுக்கு இருபது வீதம் தாரன் நாற்பது வீதம் தாரன் என்று சொல்லி ஒரு பொய் வாக்குறுதிகள் உங்களுக்கு தெரியும். அந்த பொய் வாக்குறுதி ஏனென்று சொன்னால் எந்த முதலீட்டிலையும் உங்களுக்கு நாற்பது வீத வருமானத்தை திரும்பல பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும்.
பெற்றுக்கொள்ள முடியாது.
ஆனால் ஒரு ஆள் உறுதி அளிக்கிறார், உங்களுக்கு நாற்பது வீத வருமானத்தை நான் திரும்பலை தாரேன், அந்த திரும்பல் உடனேயே தாரேன், அடுத்த மாதத்துல இருந்தே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், இல்லை அடுத்த கிழமையிலேருந்தே பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்குமென்ற பொய்யான வாக்குறுதிகளை போலியான வாக்குறுதிகளை தருகின்ற அந்த ஒரு விடயத்தையும் வைத்துக்கொண்டும் நாங்கள் இது பிரமிட் திட்டங்களாக என்று நாங்கள் இனங்காணக்கூடியதாக இருக்கும்.